தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வழிகாட்டும் தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே ஆசீர்வாதமாய் செயல்படுகிறவரே நன்றி. உற்சாகமாய் ஊக்கமாய் எங்களோடு தங்கி இருக்கிறவரே நன்றி. பாதைகளை செம்மைப்படுத்துகிறவரே நன்றி. ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை அளவிட முடியாமல் காட்டுகிறவரே நன்றி. பேரிரக்கம், பேரன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க எங்களோடு தங்கி இருக்கிறவரே நன்றி. அப்பா, புதிய நாளை புதிய ஆசீர்வாதத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்கள். புதிய நன்மைத்தனங்கள், புதிய இரக்கம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு இருக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆசிர்வதியுங்க. நாங்கள் ஒவ்வொருவரும் புதிய ஆற்றல் பெற்றவர்களாய் மாறுவோமாக. புதிய இரக்கம் எங்கள் வாழ்வோடு இருப்பதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, நீர் அறிவித்த வார்த்தைகளை கேட்டு மனமாறாத நகர்களை, மனம் மாறாத ஊர்களை நீர் சபித்தீர். அவர்களை கண்டு நீர் மனம் வருந்தினீர். அப்பா, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு நாங்கள் மாற்றம் அடைவோமாக. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் மாற்றங்களை கொடுப்பதாக. உம்முடைய அன்பான வார்த்தைகள் எங்களை புதிய ஆசீர்வாதத்திற்கு, புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்வதாக. இரக்கத்தோடு நன்மைத்தனங்களோடு வாழுகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளிலும் எல்லா திட்டங்களிலும் உடனிருந்து ஆசிர்வதியுங்க. உற்சாகப்படுத்தி வழிநடத்துங்க. கூடவே இருந்து பாதுகாருங்க. புனிதர்கள் மறைசாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.